Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். Kalki படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு.
இந்த உலகத்தோட முதல் நகரம்.
இந்த வேர்ல்ட்லயே கடைசி நகரம்.
எப்படி இதுக்கு முன்னால ஆதி புருஷ்க்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சோ, ஆனா டீசர் பார்த்ததுக்கப்புறம் என்னப்பா இது அப்படின்னு போச்சோ,
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அந்த மாதிரி ஆகாம கல்கியோட டீசர் வந்தப்பவே இது நல்லா இருக்கும் போலே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இப்போ ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் என்னப்பா விஷுவல்ஸ்லாம் ஹாலிவுட் லெவலில் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றது தான் பல பேரோட கருத்தா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த கிராண்டான ஒரு விஷயத்த பார்க்கும்போது டியூன் படம் பார்த்த மாதிரி இருக்கே, ஒருவேளை டியூன் படம் காப்பியோ அப்படின்ற பேச்சும் ரொம்ப நாளா ஓடிட்டு தான் இருக்கு.
இந்த உலகத்துல இருக்கிறது காம்ப்ளெக்ஸ் மட்டும்தான். கடவுள் ஒருத்தர் தான், சுப்ரீம் யாஸ்கின்.
டியூன் படத்தோட கதை என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். டியூனுக்கும் கல்கிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொன்னு டிஸ்டோபியன் எரா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க, அப்படின்னா என்ன, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சப்பறம் பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிருங்க.
இதை எப்படியாவது தடுக்கணும்.
முதல்ல டிஸ்டோபியன் எரா அப்படின்னா என்னன்றதை பார்த்துருவோம். டிஸ்டோபியன் சொசைட்டி, டிஸ்டோபியன் எரா இதெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, கதைப்படி ரொம்ப ரொம்ப பல வருஷங்கள் தள்ளி ஃபியூச்சர்ல நடக்கிற ஒரு வருஷமா இருக்கும். 2800 இப்போ Kalki படத்தோட மாதிரி, இல்லை 3000ல நடக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு காலகட்டமா இருக்கும். இது ஒண்ணு. இன்னொன்னு, அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒரு பெரும் துயரத்துல இருப்பாங்க, ஒரு பெரிய கஷ்டத்துல இருப்பாங்க, ஏதோ ஒரு பேரழிவை சந்திச்சிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை மீட்க யாராவது வந்துட மாட்டாங்களா, இல்லை இங்கிருந்து தப்பிச்சிட மாட்டோமா, இதுல இருந்து ஒரு விடிவு காலம் வந்துடாதா அப்படின்ற ஏக்கத்தோட இருப்பாங்க. அப்புறம் இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு பீப்புள், செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுற படங்களை தான் டிஸ்டோபியன் மூவிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு உதாரணமா மேட் மேக்ஸ் படத்தை சொல்லலாம். அப்புறம் மேட் மேக்ஸ் மாதிரி பல படங்கள் சொல்லலாலும் பொதுவாக டெசர்ட்டையே காமிச்சிட்டு இருப்பாங்கல்ல, டெசர்ட்லாம் வேணாங்க, வேற உலகத்துலையும் காட்டலாம் அப்படின்னு ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் எடுத்திருந்தாரே ரெடி பிளேயர் ஒன், அந்த படமும் ஒரு டிஸ்டோபியன் மூவி தான். மேட்ரிக்ஸ் படமும் டிஸ்டோபியன் மூவி தான். அப்புறம் இந்த படத்தை கம்பேர் பண்ணி பேசுறமே டியூன், அது ஆப்வியஸ்லி டிஸ்டோபியன் மூவி தான். அந்த வகையில இந்தியால இதுதான் ஃபர்ஸ்ட் டிஸ்டோபியன் மூவியா அப்படின்ற கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுறேன். இல்லை இந்த மாதிரி நான் வேற ஒரு படத்துல பார்த்துருக்கேனே, இந்த தெலுங்கு படத்துல வருமே, இல்லை இந்த தமிழ் படத்துல வருமே, இந்த பாலிவுட்ல வருமேன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, இப்போ டியூன் படத்தை ஏன் Kalki கூட கம்பேர் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா, முதல் விஷயமே அந்த லுக் அண்ட் அப்பீல், அந்த கலர் டோன் யூஸ் பண்ணதா இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், இது எல்லாமே டக்குன்னு டியூன் படத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. டியூன் படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், டியூனோட கதை என்ன அப்படின்னா, அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கதை.
ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய மன்னர் மாதிரி ஒருத்தர் வச்சுக்கோங்களேன், அவரோட மகன் இருப்பாங்க. அந்த மன்னரை துரோகத்தினால கொண்டதுக்கப்புறம் மகன் வந்து அப்பா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஃபோர்ஸ் கூட சேர்ந்து அவங்கள பழி வாங்கணும் அப்படின்றது தான் அந்த கதை. இதை ரெண்டு பாகங்களா எடுத்திருந்தாங்க. ஆஸ்கார்லாம் அள்ளி குவிச்சிருச்சு இந்த டியூன். இந்த டியூன் படத்தோட கதையை கல்கி கூட கம்பேர் பண்ணி பேச முடியுமா அப்படின்னா நிறைய விஷயங்கள் ஒத்து போகுது. எப்படி இதுல இந்த அஸ்வத்தாமா அப்படின்ற அமிதாப் பச்சனோட கேரக்டர் ஒரு சின்ன ஒரு கல் மாதிரி வச்சிருக்காருல, ஒரு பவர்ஃபுல்லான கல் மாதிரி, அந்த மாதிரி ஒரு விஷயத்த அங்கேயும் சொல்லுவாங்க. இங்க தமிழ் டைலாக்ல நம்ம கேட்டிருப்போம், இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் அந்த சூப்பர் பவர் திரும்ப வருதுன்னா அப்படின்னு எல்லாம் பயப்படுற மாதிரி காட்டியிருப்பாங்க.
முன்னாடி மின்னுச்சு.
இப்ப திரும்ப அந்த பவர் வந்திருக்குன்னா.
அதே மாதிரி டியூன்லையும் ஸ்பைஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டா அந்த விஷயத்தை எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்பேஸுக்கான ஆக்சஸ்லாம் நல்லா கிடைச்சிடும், ஒரு சூப்பர் ஹியூமன் பவர் மாதிரி வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு விஷயம் மாதிரி இதில் காட்டியிருக்காங்களா அப்படின்றது முதல்ல. இன்னொன்று, பெண்கள்லாம் தனியாக ப்ரீடிங் பீரியட் அப்படின்னு ஒன்று அண்டர்கோ பண்ணி அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. டியூன்ல அந்த பிறக்காத ஒரு குழந்தைக்காக பெரிய யுத்தமே நடக்க போதா அப்படின்னு கல்கியில் எப்படி ஒரு வசனம் வருது, தீபிகா படுகோன் கேட்பாங்க, இந்த உயிருக்காக இவ்வளோ பெரிய யுத்தம் நடக்கணுமான்னு. அதே மாதிரி டியூன் படத்துல அந்த ஹீரோ இந்த ஸ்பைஸ்லாம் சுற்றி இருக்கும்போது அவருக்கு ஒரு விஷன் தெரியும். அந்த விஷன்ல அவர் என்ன பார்ப்பாருன்னா, அவரோட பேர்னால பல யூனிவர்ஸ்களில் போர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு சில விஷன்ஸ்லாம் தெரியும். இந்த விஷயத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்க்க முடியுது. இந்த கல்கியோட ட்ரெய்லர்ல தீபிகா படுகோன் பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்றத காட்டுறது, அப்புறம் அவங்களுக்கு அமிதாப் பச்சன் ஹெல்ப் பண்ண வருவாங்கன்றது இந்தியன் மித்தாலஜிலேருந்து எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அஸ்வத்தாமா அப்படின்ற கேரக்டர் வந்து கிருஷ்ணரோட சாபத்துக்கு அப்புறமா இவர் 6000 வருஷங்கள் நீ பூமியில தான் உலவி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் கிடைச்சிரும். அவருக்கு பிறக்காத குழந்தையை கொல்றதுக்காக பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணதுனால இந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு தான் அப்படின்ற மாதிரி மித்தாலஜிக்கும் இதுக்கும் ஒரு சூப்பரான கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
உயிருக்குள்ள இன்னொரு உயிர்.
பொதுவாகவே இந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் மூவிஸ்ல எல்லாம் வித்தியாசமான விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும். இங்கிலீஷில் ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டைமை வச்சு தான் அங்கே ஃபுல் கதையும் ஓடிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னா ரூபாலாம் கிடையாது, டைம் ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். நான் அதுக்கு 2 நிமிஷத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தா அவங்க வாழ்நாள்ல இருந்து அந்த 2 நிமிஷம் போயிடும். இப்படி ஏதாவது ஒரு வித்தியாசமான விஷயம் வைப்பாங்களே, அது மாதிரி கல்கில யூனிட்ஸ் அப்படின்றத வச்சு ஏதோ பேசிக்கிறாங்க. இவ்வளோ யூனிட்ஸா அப்படின்றது, பிரபாஸ் வந்து உன்ட்ட இவ்வளோ யூனிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்புறம் பாகுபலி கனெக்ட் மாதிரி எப்படி கட்டப்பா வந்து பிரபாஸை காப்பாற்றி நான் இருக்கேன்டா உனக்குன்னு ஒரு தூணா நிப்பாரோ அந்த மாதிரி தான் அஸ்வத்தாமா நிப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் உருவாயிருக்கு.
எப்படியாவது தடுக்கணும்.
பொழுது விடிஞ்சதும் ஃபைட் எதுக்கு புச்சி?
இந்த ட்ரெய்லர்ல இன்னொரு ஹைலைட்டு உலகநாயகன் கமல்ஹாசனோட கேரக்டர் அவங்க காமிச்ச விதம். இந்த படத்துல அவர் வில்லனா நடிக்கிறாரு அப்படின்றத பல மாசங்களுக்கு முன்னாலே சொல்லிட்டாங்க. அவரோட கெட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ஏஐல ஜென்ரேட் பண்ணிலாம் ஒரு இமேஜ் போட்டுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பிரபாஸோட லுக் மாதிரியே அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, லாங் ஹேர், தாடி இப்படிலாம் வச்சு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டோட்டலி சர்ப்ரைஸ் அப்படின்றதா இதுக்கான கரெக்டான வார்த்தையா இருக்கும். ஏன்னா ஒரு செகண்ட்ல பார்த்த உடனே பாஸ் பண்ணிட்டு யார் தெரியுதான்னு கேட்டால் யாருமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அடுத்த ஃப்ரேம்ல க்ளோஸ் அப்ல அவரோட வாயை காமிச்சு அந்த குரலை கேட்கும் போது தான் ஆனா கமல்ஹாசன் பா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கெட்டப்ல வச்சிருக்கிறாங்க.
பயப்படாது, புது பிரபஞ்சம் வந்துகிட்டு இருக்கு.
இதை பார்த்தா டெரரா இருக்கா, ஒரு பவர்ஃபுல்லான வில்லனா இருப்பாரா, கவலைப்படாத, ஒரு யுகமே ஒரு பிரபஞ்சமே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வேற டைலாக் பேசியிருக்கிறாரு. அந்த பிரபஞ்சமே வந்துட்டு இருக்குன்றது ஹீரோவை அழிக்கிறதுக்கு ஒரு டீம் அனுப்புற மாதிரி அவெஞ்சர்ஸ்ல எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்றாங்களா, இல்ல இன்னொரு விஷயம் ரெடி ஆயிடுச்சு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைன்ற மாதிரியா என்னன்றதை நம்ம படத்தை பார்க்கும்போது தான் தெரியும். மொத்தத்துல கமல்ஹாசனோட கேரக்டர் ரிவீல் பண்ண விதம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அவரோட கெட்டப்பும் ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. அப்படி பார்த்தா இந்தியன் 2லையும் அவரை ரியல் லுக்ல நம்ம பார்க்க முடியாது, இந்த படத்துலையும் பார்க்க முடியாது. தக் லைஃப்ல தான் கிட்டத்தட்ட அவரோட ரியல் லுக்கு சிமிலரா பார்க்க போறோம் இல்ல. பொதுவாக இந்த மாதிரி கிராண்ட் ஸ்கேலில் எடுக்கிற படங்கள், குறிப்பாக விஷுவல் எஃபெக்ட்ஸை நம்பி எடுக்கிற படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னதான் விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல சூப்பராக ஹாலிவுட் லெவலில் அட்டன் பண்ணிட்டாலுமே கதையில கோட்டை விட்டோம்னா படம் படுத்துரும் அப்படின்றதான் அந்த விஷயம். இதுக்கு உதாரணமா தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்னு நிறைய படங்கள் நம்ம சொல்லலாம். தெலுங்குல கூட அனகனக ஓ தீருடு அப்படின்னு ஒரு படம், அதுல விஷுவல்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பட் கதையா பார்த்தா கோட்டை விட்டாங்க. அதே மாதிரி ஹிந்தியில ஷாருக் கான் நடிச்சிருந்த ரா ஒன்று இருக்குல்ல, அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்லயே விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலா இருந்துச்சு. ஆனா கதையை பார்த்தா லைட்டா சொதப்பிட்டாங்க. தமிழ்ல கூட 2.0ல விஷுவல்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கதை ஓகே தான், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், கிட்டத்தட்ட பேய் படம் மாதிரி பண்ணிட்டாங்களேன்ற மாதிரி ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருந்தாலுமே விஷுவல்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுக்காக அது 800 கோடிக்கு மேல சூப்பரா போயிருச்சு. இன்னொன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற அந்த ஸ்டார் பவர், அவரோட புல்லிங் பவர், இதெல்லாம் சேர்ந்து படத்துக்கு ஒரு பெரிய வசூலை கொடுத்துச்சு. ஆனா விஷுவல்ஸும் நல்லா இருந்து கதையும் நல்லா இருந்ததுன்னா எந்த அளவுக்கு படம் போகும் அப்படின்றதுக்கு பாகுபலி ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அதே ஸ்டார் தான் இப்ப திரும்ப இந்த படத்தை நடிச்சிருக்கிறாரு. கல்கியோட ட்ரெய்லரை பார்க்கும்போது விஷுவல்ஸ் பாஸ் ஆயிருச்சுப்பா, ஓகே டன், ஹாலிவுட் லெவல்ல இருக்கு. கதை அந்த மாதிரி இருக்குமா, ஸ்கிரீன் பிளே அந்த மாதிரி இருக்குமா அப்படின்றது ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா இதை படத்தை டியூன் கூட கம்பேர் பண்றாங்களே, அந்த டியூன் படத்தையே நிறைய பேர் புரியலன்னு சொல்லிட்டாங்க. தேட்டர்ல பாட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாம் ஆஹா ஓஹோன்றானுங்க, படத்துல ஒண்ணுமே புரியலங்க அப்படின்னு பேசுறவங்கலாம் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு வேர்ல்டை காட்டும் போது அதுல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அதுல காட்டக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப புதுசா இருக்கணும் அப்படின்றதுக்காக இயக்குனர் வந்து ஒரு விஷயத்தை வச்சிருப்பாரு. அது எந்த மாதிரினா, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத பேரா இருக்கும், அவங்க யூஸ் பண்ணிக்கிற டேர்ம்ஸ்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். டியூன் படத்துலயுமே என்னது இது அராக்கின்ன்றானுங்க, சர்தாக்கர்ன்றானுங்க, ஏதோ எம்பரர் பேர் ஒன்று சொல்றானுங்க, என்னென்னமோ சொல்றானுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி கல்கிலையும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஏதாவது டேர்ம்ஸ் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது படத்துக்கு பெரிய எதிரியா மாறிடும். இன்னொன்னு, டியூன் படம் ரொம்ப ஸ்லோப்பா, பொறுமையை சோதிக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க செகண்ட் பார்ட்டை தான் பெருசா நம்பியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த கதைக்களத்தை செட் பண்ணாங்க. இந்த Kalki படமும் 2 பாகங்களா வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ணா அதே தப்பை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹாலிவுட் படம் அதோட மார்க்கெட் பெருசு அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் பார்ட்டு வசூல்லையும் தப்பிச்சிருச்சு. ஆனா Kalki மட்டும் டியூன் மாதிரியே ரொம்ப பொறுமையா நான் கதைக்களத்தை செட் பண்றேன், செகண்ட் பார்ட்ல தான் இருக்கு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருந்தாங்கன்னா படம் காலி. ஸோ விஷுவல்ஸுக்கு ஏற்ற மாதிரி கதையும் ஸ்க்ரீன் பிளேயும் மேட்ச் ஆயிடுச்சுன்னா அநேகமா இந்தியாவில இருந்து 2500 கோடி கிளப் ஆரம்பிக்கிறது இந்த படமா தான் இருக்கும். இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.